கொஞ்சமாக வந்து பாதாம் எடுத்திருக்கேன், கொஞ்சமாக வந்துட்டு முந்திரி எடுத்திருக்கேன், கொஞ்சமாக வந்துட்டு பிஸ்தா எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஏலக்காய் வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா அரைக்கணும். இப்போ வந்துட்டு அரை லிட்டர் பால் வந்து நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். இப்போ அரைச்சி பேஸ்ட் ஆக்கியாச்சு. இப்போ வந்துட்டு தேவையான அளவு சர்க்கரை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறமா வந்துட்டு நல்லா வந்து ஒரு ஸ்பூனை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோடனே வந்து அது கொஞ்சம் கெட்டி ஆகணும். பால் கொஞ்சம் கெட்டி ஆகணும். கெட்டியானதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு இது கூட சேர்க்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லாட்டி ஒரு மாதிரி கட்டி கட்டியாக ஆயிரும். அதனால் நல்லா வந்து ஸ்பூனை வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியே விட்டுக்கணும். நல்லா ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி கெட்டியாயிரும். கெட்டியானதுக்கப்புறமா வந்துட்டு நான் வந்து கொஞ்சமாக நட்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் இது கூல் ஆகணும். இப்போ வந்துட்டு இது கூல் ஆயிடுச்சு. இப்போ வந்துட்டு இதை நம்ம வந்து ஒரு மோல்டு, ஐஸ் மோல்டை வந்து ஊற்றி வைக்க போகிறோம். நான் எனக்கு இந்த மாதிரி நாலு இருக்கிற மாதிரி ஐஸ் மோல்டு எடுத்திருக்கேன். இதில் ஊற்றிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணி வச்சதுக்கப்புறமா என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எயிட் ஹவர்ஸ் எயிட் ஹவர்ஸ் வந்துட்டு இதை வைக்கணும். ஃப்ரீஸ் பண்ணணும். ஃப்ரீஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் வந்துட்டு கூல் பண்ணிவிட்டு அதை எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்ருக்கேன். ரொம்பவே இது சூப்பராக இருக்குது. என்னால் சாப்பிட்றத நிறுத்தவே முடியல. அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துட்டு இருந்துச்சு. நான் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். வந்து என்னால் சொல்லவே முடியல. ரொம்பவே இது சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு வார்த்தையே வரமாட்டேங்குது. சாப்பிட்டுட்டே இருக்கேன், என்னால் முடியல.